ஓம் நம சிவாய. இந்த வீடியோவை பார்க்க வந்த நீங்க நிச்சயமா ஒரு சிவபக்தனா தான் இருக்கணும். சிவ பக்தர்கள் தான் சிவனை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படுவார்கள். பெருமாளோட அவதார கதைகளை கேட்டா நம்ம எல்லாருமே பட்டு பட்டுன்னு சொல்லுவோம். ஆனா சிவபெருமான் எத்தனை அவதாரம் எடுத்திருக்காருன்னு கேட்டா அந்த நம்பரை கூட நம்மளுக்கு சொல்ல தெரியாது. தென்னாடுடைய சிவபெருமான் கிட்டத்தட்ட பத்தொன்பது அவதாரம் எடுத்திருக்காரு. என் அப்பன் ஈசனை பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோவை பாதியாவது பாருங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஈசனின் பத்தொன்பது அவதாரங்கள் உங்களுக்காக. கால பைரவர் சிவபெருமானோட எல்லா அவதாரங்களிலும் மிகவும் புகழ்பெற்ற அவதாரம் தான் இந்த கால பைரவ அவதாரம். காலத்தை தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதால தான் இவருக்கு கால பைரவர் என்று பெயர் வந்தது. படைக்கும் தொழில் கொண்ட பிரம்மதேவரோட ஆணவத்தாலும் பொய் சொல்லும் தன்மையாலும் சிவபெருமான் கடும் கோபம் கொண்டு தன்னோட திரிசூலத்தை வச்சு ஒரே போடுல பிரம்மனோட அஞ்சாவது தலைய வெட்டி எடுக்கிறாரு. எப்படி பிரம்மாவோட அஞ்சாவது தலைய வெட்டி எடுத்தாரோ அதே மாதிரி மனிதர்களோட ஆணவம், அகங்காரம், பேராசை போன்றவற்றை இந்த கால பைரவர் உரு தெரியாம அழிச்சிருவாரு. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் உதித்த இந்த கால பைரவர் எட்டு திருக்கோலங்கள் எடுத்திருக்காரு. இந்த எட்டு பைரவர்களை நம்ம அஷ்ட பைரவர்கள் என்று அழைக்கலாம். இந்த எட்டு கால பைரவர்கள் தான் மொத்த காசியையும் காவல் காக்குறாங்க. அதனால தான் காசின்னு சொன்னாலே நம் நினைவிற்கு வருவது கால பைரவரா இருப்பாரு. இப்படிப்பட்ட கால பைரவரை நம்ம வழிபட்டா நம்மளோட கண் திருஷ்டி எல்லாம் போகும். அது மட்டுமல்லாம நம்மளோட தீய எண்ணங்கள் அடியோடு அழிந்து விடும். இப்படியாக காலத்தையே தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிற இந்த கால பைரவரோட வாகனம் நாய். அதனால உங்க வீட்டில் யாராவது தப்பு பண்ணா நாய்னு சொல்லி திட்டாதீங்க. நன்றி உள்ள நாயை திட்டினா கால பைரவருக்கு கோபம் வரும்.